அட மலையாள கருப்பு மந்திர கருப்பு, அட மலையாள கருப்பு மந்திர கருப்பு, அட எல்ல கருப்பு தில்ல கருப்பு, அட கோட்டை கருப்பு ஆங்கருப்பு, அட ஆங்கருப்பு ஓங்கருப்பு, அட உலகளந்த கருப்பு, அடி பேச்சு பெரியாண்டிச்சு, அடி மலைய நூறங்காய், அடி மாசான கொள்ளக்காரி, அடி மயான பூசக்காரி, அடி ரத்த சாமுண்டி, என் மக்களுக்கு உத்தரவு படிக்க வர வேணுமாயா? அந்த அரண்மனையில என்ன இருக்கு, ஏது இருக்கு, அங்க என்ன தொந்தரவு, ஏது தொந்தரவு, அங்க என்ன பிரச்சனை? நாடி வந்த மக்களுக்கு நல்ல குறி தந்து, தேடி வந்த மக்களுக்கு வினையை தீர்த்து, தப்பு தவற குற்றம் குறைய விளக்கி சொல்ல வேணும். புரியாத மக்களுக்கு புரிய வையம்மா, தெரியாத மக்களுக்கு தெரிய வையம்மா. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உன் பாதம் சரணம், உன் பக்கத்தோட இருந்து எங்களை வழி நடத்தாயா, எங்களுக்கு வழி நடத்தாயா. அடி தேன் காளி, அடி பவளக்காளி, அடி பச்சை காளி, அடி மதுரை காளி, அடி எல்லை காளி, அடி தில்லை காளி, அடி கோட்டை முனியப்ப, என் மக்களுக்கு உத்தரவு தர வேணும். நாடி வந்து நல்ல குறி தந்து தேடி வந்து உத்தரவு தர வேணும். என் மயான கருப்போம், என் மயான கருப்போம், என் செவ்வாப்பேட்டை காளியாயோ எனக்கு பக்க துணை இருந்து எனக்கு பாதுகாத்து, எட்ட துணை இருந்து இடைஞ்சல் தீர்த்து ஓடி வாடி அம்மா. என் உத்தமியே, என் பத்திரியே, என் பராசக்தி, என் mathurakaali, என் நவகாளி, என் நவகாளி, என் சின்னண்ண பெரியண்ண, என் கிணத்தடி ஐயன், என் மண்டபத்தையன், என் நல்ல புள்ளி ஐயன், என் மக்களுக்கு குறிபடிக்க ஓடி வேணும் மதுரை வீர ஐயா, என் மதுரை வீரசாமி, என் சுடல மாடையன், என் பக்கத்துணை இருக்க வேணும், என் பாதுகாக்க வேணும். என் காவேரி அம்மா, என் சேரூராய் ஐயா, என் ஹரிராமா, என் கரிராமா, என் வண்டிராமா, என் கோதண்டராமா, என் இளையராமா, என் பெருமள முத்தையா, அடி பேச்சு.